தமிழக வெற்றிக்கழக மாநாடு வரும் ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி நடைபெற உள்ள நிலையில் மாநாட்டில் விஜய் என்ன செய்யப் போகிறார் என்பது பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி அரசியலில் அடியெடுத்து வைத்த விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் களமாட இருக்கிறார். கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் கட்சியின் முதல் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்த தவெக தலைவர் விஜய் ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி மதுரை பாரப்பத்தியில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் என்று அறிவித்தார். இதற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் வாகனங்களுக்கு பார்க்கிங் வசதிகள் மட்டும் ஆறு இடங்களில் செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டு திடல் மட்டும் சுமார் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் அளவுக்கு அமைந்துள்ளது. அதில் தவெக தலைவர் விஜய் ரேம்ப் வாக் செய்வதற்காக சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மாநாட்டு திடலில் சுமார் ஒன்றரை லட்சம் பேர் அமர்ந்து காணும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டின் ஏற்பாடுகளை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மதுரை மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்டோரும் முன்னின்று நடத்தி வருகின்றனர். இந்த மாநாட்டில் விஜய் தவெகவின் முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. இதன் மூலம் தொகுதிகளில் பிரச்சார பணிகளை வேகமாக மேற்கொள்ள உதவியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் விஜய் அந்த திட்டத்தை மாற்றியிருக்கிறார். அதாவது செப்டம்பர் மாதம் முதல் விஜய் தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அந்த சுற்றுப்பயணத்திற்கு பின் வேட்பாளர்களை அறிமுகம் செய்வதே சரியாக இருக்கும் என்று விஜய் கருதுவதாக கூறப்படுகிறது. அதேபோல சுற்றுப்பயணத்தின் போது மாவட்ட நிர்வாகிகளை தன்னுடன் நிற்க வைக்க விஜய் திட்டமிட்டிருக்கிறார். ஆனாலும் மாநாட்டின் மேடையில் மதுரை மாவட்ட நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க விஜய் முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. விக்கிரவாண்டி மாநாட்டில் தவெக தலைமை நிர்வாகிகள் தவிர வேறு யாரும் மேடையில் அமர வைக்கப்படவில்லை. விக்கிரவாண்டி பகுதியில் மாவட்ட செயலாளர் அல்லது பொறுப்பாளர்களை கூட விஜய் அறிமுகம் செய்யவில்லை. இது அப்போதே விமர்சிக்கப்பட்டது. இந்நிலையில் மதுரை மாநாட்டில் மதுரை மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க விஜய் முடிவு செய்துள்ளாராம். அவர்களை மாநாட்டு மேடையில் அமர வைக்க உள்ளதோடு அவர்களை தொண்டர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கவும் திட்டமிட்டிருக்கிறார். இதன் மூலமாக இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. விஜயின் இந்த திட்டம் திமுக மற்றும் அதிமுகவை பின்பற்றி அமைந்திருக்கிறது. எந்த மாவட்டத்தில் மாநாடு அல்லது பொதுக்கூட்டம் போட்டாலும் முதலில் மாவட்ட செயலாளர்களுக்கு திமுக தலைமையும் அதிமுக தலைமையும் முக்கியத்துவம் கொடுத்து பேச்சை தொடங்குவார்கள். இதன் மூலமாக மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் தலைமை மீது கூடுதல் நம்பிக்கை பிறக்கும். இதே பாணியைத்தான் விஜயும் கையில் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் தவெக தொடங்கப்பட்டு சுமார் ஒன்றரை ஆண்டுகள் முடிவடைந்துவிட்ட சூழலில் இதுவரை இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் தொலைக்காட்சியில் கூட பேசத் தொடங்கவில்லை. இதனால் மதுரை மாநாடு மூலமாக இந்த சிக்கலை சரி செய்ய விஜய் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மதுரையையும் அரசியலையும் பிரிக்க முடியாது என்பார்கள். அந்த வகையில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு தமிழக அரசியலில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.